மீண்டுமாய் குளோபல் ஃபயர் டெலிவிஷன் நெட்வொர்க்கு கூடாக உங்கள் அற்புதத்தின் நிகழ்ச்சி உங்களை சந்திப்பதையிட்டு கர்த்தருக்குள்ள மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே இந்த வருடம் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்நாளிலுமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறான ஒரு வார்த்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் முப்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல தாவீது சொல்லப்படாத ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இது அருமையான சகோதர சகோதரியே, கடந்த காலங்களில், கடந்த ஆண்டுல என்னோட வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் எல்லாம் இழந்து போன ஒரு சூழ்நிலையில இந்த புதிய ஆண்டுக்குள்ள நாம் பிரவேசித்திருப்பவா இருந்தால் நம்மளை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஒருவேளை கடந்த வருடத்துல, கடந்த ஆண்டுகளில் உங்களுடைய சரீர ஆரோக்கியத்தை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், கையின் பிரயாசங்கள் இழந்திருக்கலாம். ஒருவேளை உங்களோட குடும்ப உறவுகள் உங்களை விட்டு தூரமாக போயிருக்க முடியும், வாலிப பிள்ளைகள் ஒருவேளை உங்களை விட்டு தூரமாக இருப்ப போயிருக்க முடியும். ஆனால் இந்த வருஷத்துக்கு ஆரம்பத்தில் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். அது மாத்திரமல்ல, அதே ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் பின்னாலே இவருடைய வார்த்தையில வாசிக்கிறோம். அமலேக் பதினெட்டு பத்தொன்பதுல அமலேக்கர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். மட்டுமல்ல, அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவிடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டார். ஒன்றும் குறைவிடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல அருமையான சகோதர சகோதரியே, என்னோட வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையில கடந்த காலங்களில என்னவற்றையெல்லாம் இழந்து போன சூழ்நிலையில இந்த வருஷத்தை ஆரம்ப நாட்களில் நின்று கொண்டிருப்போமா இருந்தால் என்னை உங்களையும் பார்த்துத்தான் பரலோகத்தின் தேவன், வானத்துக்கு மொய் தேவனாயிருக்கிறவர், அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிறவர், என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று ஒன்றோடு கேட்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். சகோதரர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், சகோதரி உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். அந்த நாளும் கொடுப்ப நிலைமையை பார்த்தீங்களா இருந்தால் அது நிமித்தமாய் பிரியமானவர்களே, தாவீதும் அவர்கள் சிக்லாக்கு திரும்பி வந்தபோது அமலேக்கர் வந்து எல்லாவற்றையும் கொள்ளையடித்து அவருடைய குடும்பங்களை சிறப்பிடித்து கொண்டு போய்விட்டார். அதனால வசனம் சொல்லுகிற பிரியமானவர்களே, அவர்கள் தாவீதும் அவருடைய இது மனிதர்களும் தங்களை அழுவதற்கு இல்லாமற் போக மட்டும் அழுதார்கள் சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தை பாருங்கள், இது சொல்லுகிறது, அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பிழையில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். அப்படிப்பட்ட ஒரு இழப்பு. இந்த வேளையிலும் கூட இந்த வருடத்தின் ஆரம்பத்துல நீ இழந்த காரியங்கள் நிமித்தமாய் ஏதோ ஒரு இடத்து மூலையில் இருந்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பீர்களா இருந்தார். அருமையான சகோதரா, அருமையான சகோதரி, உங்களை பார்த்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அழாதே, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். தாவீது அப்படிப்பட்டதான அழுகையின் சூழ்நிலை இருந்தாலும் கூட அருமையான சகோதரா சகோதரியே, இப்படி வார்த்தை சொல்வது மிகவும் நெருக்கப்பட்டார். அவருடைய இருந்தவர்கள் கூட தங்கள் மனைவிகள் பிள்ளைகள் எல்லாம் கொள்ளையடித்துக் கொண்டு ஓய்ந்த மீதாய் தாவீதை கல்லெறியப்படிக்கு முற்பட்டார். அவ்வளவாய் நெருக்கப்பட்டார். அந்த சூழ்நிலையை கூட வார்த்தை சொல்லுகிறது, தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். அவன் அருமையான சகோதரா, கடந்த நாட்கள் பூராவும் தன்னுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் தன்னை நடத்தினவர், இதுவரைக்கும் தனக்கு உதவி செய்தவர், நடந்து வந்த பாதைகளெல்லாம் தன்னோடு கூட இருந்தவர், சிங்கத்தின் கைக்கும் பிரியமானவர்களே கரடியின் கையை தப்பி வைத்தவர், ராட்சதன் கோலியாத்துடைய கைக்கு தப்பி வைத்தவர், இவ்விடவாய் நடத்தி கொண்டு வந்தவர், அவர் என்னோடு கூட இருக்கிறபடினால் இந்த காரியத்திலும் கூட பிரியமானவர்களே, நாங்கள் உடைமைகள் எங்களுடைய குமார குமாரர்கள் எல்லாரையும் விடுவிப்பதற்கு, தப்புவிப்பதற்கு, அவர் எங்களுக்கு உதவி செய்வதற்கு வல்லவராக இருக்கிறான்னு சொல்லி தன்னை திடப்படுத்திக் கொண்டு கர்த்தரிடத்தில் விசாரித்த போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ போ, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தாவீது போனாலும் வேளையிலுடைய வார்த்தை சொல்லுகிறவளே, எல்லாம் ஒன்று குறைவிடாமல் தாவீது சகலத்தையும் திருப்பிக் கொண்டான்னு சொல்லி உன்னோட வாழ்க்கையிலும் கூட இந்த மத்தியான வேளையில ஒருவேளை பிரியமானவருடைய சரீர ஆரோக்கியத்தை இழந்து போயிருக்கலாம், சந்தோஷத்தை இழந்து போயிருக்கலாம், சமாதானத்தை இழந்து போயிருக்கலாம், குடும்ப உறவுகள் உங்களை விட்டு தூரமாக போயிருக்கலாம், வாலிப பிள்ளைகள் குடும்பங்களை விட்டு தூரமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட நிலை இழப்புகளை மத்தியில் இருந்தாலும் பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வேலை இழந்திருக்கலாம், கையின் பிரயாசங்கள் இழந்து போயிருக்கலாம், உங்களுடைய ஸ்தானத்தை இழந்து போயிருக்கலாம். எந்த நிலைமையில இருந்தாலும் இன்றைக்கு உங்களை பார்த்தார் ஆண்டு சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். யோபுவோட வாழ்க்கை கவனித்து பாருங்க யாருமே என்ன சௌராசரியே, அவனோட வாழ்க்கையிலும் கூட எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலை ஒரே நாளில் யோபு முதலாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரை வசனங்களை வாசித்து ஒரே நாள் எல்லாவற்றையும் இழந்து போனான். எருதுகள், ஆடு மாடுகள், பிற ஆடுகள், பிரியமானவர்களே எருதுகள், ஒட்டகங்கள், வேலை ஆட்கள், பிரியமானவர்களே தன்னுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாவற்றையும் இழந்து சரீர ஆரோக்கியத்தை இழந்து பிரியமானவர்களே ஒரு ஓட்டு நாடு சரீரத்தை பிரியமானவர்களே கீறி கொடுக்கிற சூழ்நிலை. ஆனாலும் கூட வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலும் தாவீது பாவம் செய்யவே இல்லை, உதடுகளால் பாவம் செய்யவே இல்லை, அவிசுவாச வார்த்தைகளை பேசவே இல்லை. ஆண்டவருடைய செயலை புரிந்து கொண்டவனாக, நான் தேவனுடைய சித்தத்துடைய மையத்தில் இருக்கிறேன், நான் போகும் வழியை என் தேவன் அறிவார், அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லிக் கொண்டு என்னுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.
கடைசி நாட்கள் அவர் பூமியின் மேலே நிற்பார். என்னுடைய அந்நிய கண்கள் இல்லை, என்னுடைய கண்களே அவரை காணும் என்று சொல்லி அறிக்கை பண்ணினவனாக. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டை வாசித்து பாருங்க. தேவரீர் நீ செய்ய நினைக்க தேவரீர் நீ செய்ய நினைக்கிறது ஒருபோதும் தடைப்படுவதில்லை ஆண்டவரே. தேவரீர் சகலத்தை செய்து முடிக்க வல்லமை உள்ளவர். நீ செய்ய நினைக்கிறது ஒருபோதும் தடைப்பதா என்று சொல்லிக்கொண்டு பிரியமானவர்களே யோபு அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலும் கூட பிரியமானவர்களே தேவனை அண்டிக் கொண்டான வேளையில கர்த்தர் யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து சொல்லுகிறது, தன்னுடைய சிநேகிதர்களுக்காக யோபு வேண்டுதல் செய்த போது யோபுடைய சிறையிருப்பை மாற்றி அவர் இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டத்தனையாக பெற்றுக்கொண்டு நான் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இந்த மத்தியான வேளையிலும் கூட உங்களோட வாழ்க்கையிலும் கூட பிரியமானவர்களே, என்ன காரியங்கள் இழந்து போன நிலைமையில கண்ணீரோடு கவலைகளோடு கூட நெருக்கத்தோடு கூட இருந்து கொண்டிருப்பீர்களா இருந்தால், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உங்களை பார்த்து தான் இந்த வருட ஆரம்ப நாட்களில் பரலோகத்தின் தேவன் இவ சொல்லுகிறார், தேவரீர் நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. என்னோட வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையில அவர் செய்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் ஒன்றும் ஒருபோதும் தடைப்படவில்லை சகோதரா, தடைப்படவில்லை தடைப்படவில்லை சகோதரி. அவர்தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஆரம்பத்தில் நிற்கும் போது என்னென்ன காரியங்களை இழந்து போன நிலைமையில கண்ணீரோடு கவலைகளோடு நின்று கொண்டிருந்தாலும் கூட பரலோகத்தின் தேவன் என்னை உங்களை பார்த்து சொல்லுவார் அருமையான ஒரு வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இழந்து போன சரீர ஆரோக்கியத்தை நீ திருப்பி பெற்றுக் கொள்ளுவாய். இழந்து போன குடும்ப உறவுகளை நீ திரும்ப பெற்றுக் கொள்ளுவாய். தூரமாக இருக்கிற வாலிபர்களுக்கு சமயமாக கடந்து வருவார்கள். உன்னுடைய தூரமாய் போகிற மனிதர்கள் பிரிவால் நிச்சயமாய் மீண்டும் உங்களோடு கடந்து வர உங்களுடைய கடந்து வர கர்த்தர் கிருபை செய்வார். தேவகரம் உங்களோடு கூட இருந்து நடத்தும். இழந்து போன ஸ்தானங்களில் கர்த்தர் மீண்டும் உங்களை நிறுத்துவார். இழந்து போன ஜாபத்தை திருப்பி பெற்றுக் கொள்வீங்க. தேவகரம் அதை செய்யும். கடந்த காலங்களில் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பாருங்க சொல்றது போல, அவரிடத்துல திரும்பும் போது, முழு இதத்தோடு திரும்பும் போது, உபவாசத்தோடு அழுகோடு மிருமாளே நம்முடைய முழு இருதயத்தோடு திரும்பும் போது, நம்முடைய இருதயத்தை கிழித்து திரும்பும் போது வாக்கு பண்ணினபடி களஞ்சியங்கள் தானியத்தால் நிரம்பும், ஆலைகளிலே திராட்சை எண்ணெயும் வழிந்தோடும், வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷத்துக்கும் விளைவை நான் உங்களுக்கு திருபாலி பேர் என்று சொல்லப்பட்ட பிறகார அருமையான சொல்றது எல்லாவற்றையும் உங்களோட வாழ்க்கையில கடந்த காலங்களில் என்ன காரியங்கள் எல்லாம் பிரியமான இழந்திருக்கிறீங்களோ, இழப்பை சந்தித்திருக்கிறீங்களோ, எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் மீண்டுமாய் கர்த்தர் இழந்த யாவற்றையும் உங்களுக்கு திருப்பி தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுல எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா வித வாதைக்கும் பொல்லாப்புக்கும் தீங்குக்கும் சத்துருடைய கண்ணிகளுக்கும் கர்த்தர் உங்களை விலகி பாதுகாத்துக் கொள்வார். பரிபூர்ண சுகத்தோட பலத்தோட ஆரோக்கியத்தோடு கர்த்தர் உங்களை காத்துக் கொள்வார். தேவகரம் இந்த வருடம் முழுவதும் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்தும். தேவனுடைய நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறபடி சகலத்தையும் திருப்பிக் கொள்ள வாக்கின்படி உங்களுடைய வாழ்க்கையில இழந்து போன காரியம் எதுவாக இருந்தாலும், எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாவருடைய வாழ்க்கையில் நீங்கள் திரும்ப பெற்று இரட்டத்தனையாய் பெற்று வாழும்படி பரலோகத்தின் தேவன் இந்த வருஷத்துல உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். அவர்தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அழாதே அழாதே. தாவீதும் அவர் இருந்தவர்களும் தன்னுடைய பெலனற்று போக மட்டும் அழுதார்கள். தேவன் அவளை இயேசு எல்லாவற்றையும் திரும்பி கூட கிருபை செய்த உங்களோட வாழ்க்கையிலும் கூட இழந்துக்கிற யாவற்றையும் நீங்கள் பெற்று அனுபவிக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். அவர்தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், ஒன்றும் குறைபடாமல் சகலத்தையும் திருப்பிக் கொண்டு இந்த வருஷத்துல சந்தோஷமாய் சமாதானமாய் வாழும்படி பரலோகத்து தேவன் ஒவ்வொருடைய வாழ்க்கையில், ஒவ்வொரு குடும்பத்தில், ஒரு பிள்ளையோட வாழ்க்கையில அனுக்கிரகம் செய்து நடத்துவாராக. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இவன நாளெல்லாம் அவருடைய நன்மையும் கிருபையும் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடருவதாக. பரிபூர்ண ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையில் உண்டாயிருப்பதாக. சுகம், பலம், ஆரோக்கியம் ஆசீர்வதிப்பாராக இயேசுவின் நாமத்தில். ஆமென். ஆமென்.